வீட்டில் இருக்கிற பெண்கள், சாரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஜுவல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க,
அக்கா போட்டுங்கக்கா.
இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் ஷார்ட்ஸு, எந்த மாதிரி சப்போர்ட் வேணாலும். இப்போ நீங்கள் ஏதோ ஒரு சேனல் வச்சுருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ரீபிராண்டிங்க்கு அதை எப்படி மிக்ஸ் பண்ணுறது, அதை எப்படி ரெடி பண்ணுறோம், அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஒரு சின்ன வீடியோ கிளிப்ஸ் வேணும், அந்த மாதிரி வேணாலும் நாங்கள் எல்லா சப்போர்ட்டும் வந்து உங்களோட பிராண்ட்லேயே நீங்கள் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கான சப்போர்ட் நம்ம கொடுத்துருவோம். நல்லா காஞ்ச உடனே அதை மிஷினில் எடுத்துகிட்டு போய் அதில் இருக்க வந்து கல், மண், தூசி, தேவையில்லாத குச்சி, இது எல்லாமே தனித்தனியாக பிரிக்கணும். அந்த பிரித்து இது எல்லாமே தனியாக வச்சுட்டு சுத்தமான இலையை மட்டுமே திரும்ப இன்னொரு மிஷின்ல கொட்டி நல்லா அரைக்கணும். அந்த பவுடர் வந்து ரொம்ப ஃபைனா இருக்கணும். அந்த மாதிரி ஃபைன் பவுடரா அரைச்ச உடனே பேக்கிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். 1 கிலோ ஃபுல் மூட்டை 25 கிலோ, 50 கிலோ, 100 கிலோ மூட்டையாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். இல்லை 1 kg packing வேணாலும் கொடுத்துட்டு இருக்கோம். இல்லை ஓன் யூஸ்க்கு தேவையா 100 கிராம் அந்த மாதிரி பேக்கிங்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா கீழே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி மெசேஜ் பண்ணீங்கன்னா டோர் டெலிவரி பண்ணிடுவோம்.
Hello viewers, welcome back Imran Business Info. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தொழில் வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த தொழில் நம்ம பண்ணாலும் அந்த தொழிலோட டிமாண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம தொழில் ஆரம்பிக்கணும். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தொழில் வாய்ப்பு சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லாத ஒரு பொருளாக இருந்தால் இன்னும் மக்கள் ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. அந்த மாதிரியான தொழில் வாய்ப்பு நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது நேச்சுரல் ஹேர் டை, அதாவது இயற்கையான முறையில் தயாரிக்க பண்ணுற ஒரு ஹேர் டை பற்றி பார்க்க போகிறாங்க. ஸோ அதெல்லாம் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு அந்த Brand, இந்த கம்பெனியில் நம்ம வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தொழில் எப்படி நீ ஆரம்பிக்கலாம், இதோட மார்க்கெட்டிங் எப்படிலாம் இருக்கும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்படி இவங்க தயார் பண்ணிட்டு இருக்காங்க, இது எப்படி நீங்கள் வாங்க முடியும், நிறைய விஷயங்களை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இவங்களுடைய ஓன் பிராண்ட்ல நீங்கள் எடுத்து பண்ண முடியும். இல்லைனா இவங்ககிட்ட நீங்கள் ப்ராடக்ட் வாங்கி உங்களுடைய பிராண்ட்லேயே பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு மறக்காமல் இந்த ஹேர் டை பிஸ்னஸில் உங்கள் ஐடியா இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோ நம்பர் கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்கள் கம்பெனி பேர் எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேம்?
என்னோட நேம் வந்து ஜீவிதா பாஸ்கரன். நாங்கள் LR ஹெர்பல்ஸ்ன்ற கம்பெனியை ஒரு 9 இயர்ஸாக வந்து ரன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரி ஓகே மேம். சரி மேம், என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
எங்களோட மெயினே வந்து ஹேர் டை, ஓகேங்களா? நேச்சுரல் ஹேர் டை ரெடி பண்ணுறது தான் பண்ணிட்டு இருக்கோம். நேச்சுரல் ஹேர் டை தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
அதோட நிறைய பேருக்கு கொஸ்டின் டவுட் வரும், இது வந்து நேச்சுரலா கெமிக்கல் இல்லாத பண்ணுறீங்களான்ட்டு. அதோட ஒன் ஆஃப் the process வந்து மெயினான ப்ராசஸான இண்டிகோ, அவுரின்னு சொல்லுவாங்க தமிழில். அதை எப்படி நம்ம வந்து கல்டிவேட் பண்ணி கரெக்டாக ப்ராசஸ் பண்ணி பவுடராக கொடுக்குறோன்ற ஒரு ஃபுல் மேனுஃபேக்சரிங் வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
சரி ஓகே மேம். இந்த நேச்சுரலான ஹேர் டை தயாரிக்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைப்படுது ma'am?
Natural hair dye ready பண்ண என்னெல்லாம் வேணும்னா மருதாணி, செம்பருத்தி, அவுரி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, இந்த மாதிரி 8 வகையான மூலிகை ரெடி பண்ணி தான் நம்ம நேச்சுரல் ஹேர் டை ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி ஓகே. இந்த அவுரி, இந்த இண்டிகோ உங்களை எங்கேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம் சார். நம்ம நேரடியாக விவசாயிங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட இருந்து தான் நம்ம கொள்முதல் பண்ணுறோம். அவங்க கிட்ட இருந்து நேரடியாக ஃப்ரெஷ்ஷான லீவ்ஸ் வந்து அவங்களே ஆனால் காய வச்சு கொடுத்துருவாங்க. ஒரு 100 நாள் பயிர் இது, ஓகேங்களா?
விதை போட்டதுலேருந்து ஒரு 100 நாளுக்கு அப்புறம் தான் இதை அறுவடை பண்ண முடியும். அந்த அறுவடை பண்ண பயிரை வந்து நல்லா காய வச்சு விவசாயிங்க நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க. அந்த காய வச்ச இலைய இந்த மாதிரி தனித்தனியா பிரிச்சுருவோம். இலை தனியா, அதுல இருக்க எக்ஸ்ட்ரா வேஸ்ட்லாம் இருக்கும் பாத்தீங்களா, கொம்பு தனியா, காய் அதெல்லாம் தனியா எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷான லீவ்ஸ் மட்டும்தான் இந்த மாதிரி நல்லா காய வச்சிருவோம்.
ஓகே. ம். ஓகே.
காய வச்ச இலை, இந்த மாதிரி காய வச்ச இலைங்களை 3ல இருந்து 4 தடவை வந்து நல்லா அரைக்கணும். ஏன்னா ஃபைன் ஃபைன் பேஸ்டா வரணும். அந்த அரைக்கிற ப்ராசஸ் தான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதுல இருந்து நம்ம மிஷின்ல கொடுத்து ஒரு 3ல இருந்து 4 முறை நல்லா அரைச்சிடணும்.
ஓகே.
அரைச்சிட்டு அதை வந்து தனித்தனியா பிரிக்கணும்.
ம்.
ஓகேங்களா? அந்த வேஸ்ட் தனியா, அதோட இலை தனியா பிரிச்சுட்டு அதோட ஃபைன் குவாலிட்டி இருக்கு பாத்தீங்களா, அதை தான் நம்ம இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் கூட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, ஓகே. இந்த மார்க்கெட் நிறைய Brand இருக்குது ஹேர் டைல. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம Brand ஐ பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன். இது எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்?
மார்க்கெட்ல நிறைய Brand இருக்கு. ஓகேங்களா? எல்லாருமே தான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
ஆனா எல்லாருமே இந்த மாதிரி டைரக்டா மேனுஃபேக்சரிங் பண்ற இடத்தை காமிப்பாங்களான்றது தெரியாது.
கண்டிப்பாக.
ஓகேங்களா?
கண்டிப்பாக.
நம்ம நேரடியா விவசாயிட்ட இருந்து வாங்குறோமா, அதை உங்க எதிரிலே தான்.
ஓகே.
ஓகேங்களா? ஃபுல்லாவே நான் வீடியோல எல்லாமே தெளிவா தான் சொல்றேன். விவசாயிகிட்ட இருந்து வாங்குற இலையை இந்த மாதிரி சுத்தமா அப்படியே காய வச்சு அரைச்சி உங்ககிட்ட இது கூட வந்து இன்னும் நிறைய நேச்சுரல் இன்கிரீடியன்ட்லாம் ஆட் பண்ணி ஹேர் டையை ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே உங்ககிட்ட லைவா காமிக்கிறதுனால உங்களுக்கே புரியும் இது எந்த அளவு வந்து உண்மைத்தன்மை இருக்கு, நேச்சுரலா இருக்குன்றது உங்களுக்கே கண்டிப்பா புரியும்.
சரி, ஒயிட் ஹேர் வெள்ளை முடிங்கிறது எல்லாருக்குமே வந்துருச்சு.
ஆமா, எல்லாம்
சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த hair dye, natural hair dye வந்து எல்லாருமே யூஸ் பண்ண முடியுங்களா?
கண்டிப்பா எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஒரு 15-20 வயசுக்குலாம் கூட ஒரு சில பேருக்கு வந்து நிறைய கிரே ஹேர் வந்துடுது.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கிறவங்கல இருந்து ஒரு 80 இயர்ஸ் ஓகேங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட யார் வேணா இந்த ஹேர் டை யூஸ் பண்ணா எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
நம்ம ஹேர் டை யூஸ் பண்ணிட்டாலே நிறைய முடி வந்துடும், வெள்ளை முடி. அந்த மாதிரி வரது வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா இல்ல. இந்த மாதிரி நேச்சுரல் இன்கிரீடியன்ட் போடுறதுனால நம்மளுக்கு ஹேரும் வந்து நல்லா ஷைனிங்கா சாஃப்டா தான் இருக்கும்.
ம். சரி, ஓகே.
ஹேர் கொட்டுறது, ஹேர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இது மூலமா வராது. உங்களுக்கு பர்சனலா எதனா ஹேர் லாஸ் இருக்கு அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளோட ப்ராடக்ட் யூஸ் பண்றதுனால ஹேர் லாஸ் வர்றது, முடி கொட்டுறது, இதனால வெள்ளை முடி வந்து அதிகமாகிற பிரச்சனைகள் கண்டிப்பா இது மூலமா வரவே வராது.
சரி மேம், இப்போ வந்து இப்போ இந்த ஹேர் டை நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா இப்போ எவ்வளோ நேரம் நான் இதை தலையில் போட்டிருக்க மாதிரி இருக்கும்? இதோடைய டைமிங்லாம் எப்படிங்க மேம்?
இது வந்து ரொம்ப ஈஸி தான் பிரதர். கொஞ்சமா எடுத்து நாங்களே வந்து ஒரு டைம் யூஸ் பண்ற மாதிரி பேக் தான் கொடுப்போம். ஒரு 100 கிராம் பேக் உள்ள 20 20 கிராம் பேக் 5 பேக் இருக்கும்.
ஓகே.
அந்த ஒரு பவுச் மட்டும் எடுத்துட்டு நார்மல் வாட்டர், கொஞ்சம் சைனஸ் இஷ்யூ இருக்கிறவங்க, சளி பிடிக்கும்னு நினைக்கிறவங்க லைட்டா வந்து வெத வெதன்னு தண்ணி, லுக்வாம் வாட்டர், அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நார்மல் கன்சிஸ்டன்சில மிக்ஸ் பண்ணிட்டு தலையில போட்டு ஒரு 45 minutes to 1 hour ஓகேங்களா. 45 minutes to 1 ஹவருக்கு அப்புறம் பிளைன் வாட்டர்லேயே ஓகேங்களா, ஷாம்பு எதுவும் போட வேணாம், பிளைன் வாட்டர்லேயே வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து நேச்சுரல் பிளாக்காக கிடைக்கும்.
கிடைக்கும். சரி, இந்த பிளாக் எத்தனை நாள் வரைக்கும் இருக்கும் தலையில்?
தலையில டிபெண்ட்ஸ் அப்பான் வந்து அப்ராக்சிமேட்டாக நாங்கள் சொல்கிற டைமிங் வந்து ஒரு 15 to 20 days இருக்கும்.
ஓகே, சரி, ஓகே,
20 டேஸ் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து நிறைய தலை குளிச்சுட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு 15 டேஸ். மற்றபடி நார்மலாக வீக்லி ட்வைஸ் 2 தடவை தான் தலை குளிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மினிமம் 20 டேஸ் இருக்கும்.
சரி, ஓகே. சரி மேம், இப்போ வந்து நம்ம சேனல் நிறைய பார்க்குறாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறதா பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருமே ஒரு அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான். அந்த மாதிரி பார்க்குற மக்களுக்கு என்ன மாதிரி தொழில் வாய்ப்பு கொடுக்க போகிறீங்க?
இதை வந்து நீங்கள் சிறு தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே இது ஒரு சைட் பிஸ்னஸ்னா கூட எடுத்துப்பாங்க. இது மெயினாகவும் எடுக்கலாம், இல்லை ஆல்ரெடி வேறு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க இது ஒன் ஆஃப் the side பிஸ்னஸாகவும் பண்ணலாம்.
ஆமாம், ஓகே,
யார் வேணா ஓகேங்களா. வீட்டில் இருக்கிற பெண்கள், சாரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஜுவல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இப்போ காஸ்மெட்டிக்ஸில் எல்லாருமே அவங்கள நல்லா வந்து அழகுபடுத்திக்கணுன்ற ஆசை வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதனால அவங்களோட ஹேரை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நேச்சுரலாக நல்லா பிளாக், நேச்சுரல் பிளாக்காக வச்சுக்கணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ இது வந்து ஒரு கண்டிப்பான ஒரு சூப்பர்பான பிஸ்னஸாக இருக்கும். மினிமம் ஒரு 10 கிலோலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஓகேங்களா.
ஓகே,
10 கிலோ கேட்டால் கூட அது பேக்கிங் நீங்கள் உங்களோட பேக்கிங்கில் கேட்குறீங்க அந்த மாதிரி நாமும் கொடுத்துட்ருக்கோம். இல்லை எங்களோட பேக்கிங்லேயே ரீபிராண்ட் எங்களோட பேக்கிங்லேயே நீங்கள் சேல் பண்ணுறீங்கனாலும் ஓகே. என்ன மாதிரி நீங்கள் கஸ்டமர் வந்து கேட்குறீங்களோ அது தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
ரெடியாக இருக்கீங்க. நீங்கள் எந்த மாதிரிலாம் மார்க்கெட்டிங் இதை பண்ண முடியும்?
மார்க்கெட்டிங் வந்து இப்போ மெயினாக சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் தான் பிரதர்.
ஓகே,
இப்போ உங்களுக்கு ஸ்மார்ட்டாக பண்ணணும் அப்படின்னாலே சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் தான். சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்கில் இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் ஷார்ட்ஸு, எந்த மாதிரி சப்போர்ட் வேணாலும். இப்போ நீங்கள் ஏதோ ஒரு சேனல் வச்சுருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ரீபிராண்டிங்க்கு அதை எப்படி மிக்ஸ் பண்ணுறது, அதை எப்படி ரெடி பண்ணுறோம், அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஒரு சின்ன வீடியோ கிளிப்ஸ் வேணும், அந்த மாதிரி வேணாலும் நாங்கள் எல்லா சப்போர்ட்டும் வந்து உங்களோட பிராண்ட்லேயே நீங்கள் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கான சப்போர்ட்டும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, சரி, ஓகே. ரொம்ப நன்றி ma'am. Thank you ma'am.
ரொம்ப நன்றி சார், வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இந்த ஹேர் டை பிஸ்னஸில் நீங்களும் ஒரு பார்ட்னராக நினச்சிங்கன்னா மறக்காமல் இவங்களோட நம்பர் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து கால் பண்ணி பேசிங்க. ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்புங்க, அருமையான ஒரு பிஸ்னஸ்ங்க. சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆரம்பிக்கலாம், பெண்கள் ஆரம்பிக்க முடியும். அடிஷ்னலாக ஏதாவது இன்கம் வரலாம்னு நினைக்கிறவங்க இந்த தொழிலை கண்டிப்பாக பயன்படுத்திங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு நல்ல சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி.